Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் ஆறாவது ஸ்லோகத்தையும் பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். ஏவமித்யாகமபோத்யா சைகபக்தி மதர்ச்சிதா ஏகாக்கிரசித்த நிர்த்யாதா சைஷன ரஹிதாத்ருதா. இதனுடைய பொருள், ஏவமித்யாகமாபோத்யா இங்கனம் இருப்பவள் என்று வேதங்களாலும் ஆகமங்களாலும் விளக்க முடியாதவள். அடுத்து ஏகபக்தி மதர்சிதா, ஒருமைப்பட்ட மனதுடன் பக்தி செய்பவர்களால் பூஜிக்கப்படுபவள். அடுத்து ஏகாக்கிர சித்த நிர்த்தியாதா, ஒருமைப்பட்ட மனத்துடன் ஏகாக்கிர சித்தத்துடன் தியானிக்கப்படுபவள். ஏஷனா ரஹிதாத்ருதா, ஆசையற்ற ஞானிகளால் ஆராதிக்கப்படுபவள். ஈஷனா என்பது ஆசை. இது மூன்று வகைப்படும். இவ்வுலகை ஜெயிக்க புத்திரன் வேண்டும் என்ற ஆசை, இகப்பர சுகங்களை அனுபவிக்க பொருள் வேண்டும் என்ற ஆசை, தேவலோகத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற ஆசை. இதற்கு லோகைச்சனா என்று பெயர். சந்நியாசிகளும் ஞானிகளும் இம்மூன்று ஆசைகளையும் துறந்து ஆத்மாவே பராசக்தி என்று அறிந்து சாட்சாத்காரம் அடைவதால் முக்தி கிடைக்கிறது. அதனால் அம்பிகையிடம் அளவற்ற பிரேமை பாவிக்கிறார்கள். இதோடு ஆறாவது ஸ்லோகம் பொருளுடன் நிறைவு பெற்றது. நாளை ஏழாவது ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தினந்தோறும் லலிதா திரிசதி ஸ்லோகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.